Question.
India எந்த நாட்டுடன் இணைந்து மைத்ரீ கூட்டு இராணுவப் பயிற்சியை மேற்கொள்கிறது?
Option A.
Vietnam.
Option B.
Indonesia.
Option C.
Thailand.
Option D.
Malaysia.
The correct answer is.
Thailand.
Question.
மெட்டா எந்த நிறுவனத்திடமிருந்து ஆப்பிள் நிறுவனத்தின் முன்னணி ஏஐ ரோபோட்டிக்ஸ் ஆராய்ச்சியாளரை பணியமர்த்துகிறது?
Option A.
Google.
Option B.
Microsoft.
Option C.
Apple.
Option D.
Amazon.
The correct answer is.
Apple.
Question.
Bro win எந்த சாலை கட்டுமான திட்டம் இந்தியாவின் எல்லை தயார்நிலையை பலப்படுத்துகிறது?
Option A.
லே மணாலி நெடுஞ்சாலை.
Option B.
மாகோ சுனா இணைப்பு.
Option C.
Atal சுரங்கப்பாதை.
Option D.
Zoji லா கணவாய்.
The correct answer is.
மாகோ சுனா இணைப்பு.
Question.
பிரதமர் நரேந்திர மோடி எந்த நகரத்தில் செமிகான் இந்தியா இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஐ தொடங்கி வைக்கிறார்?
Option A.
Bengaluru.
Option B.
Mumbai.
Option C.
Pudhu Delhi.
Option D.
Chennai.
The correct answer is.
Pudhu Delhi.
Question.
ஃபோல்டாக்ஸ் பதிவுக்குறி சமீபத்தில் இந்தியாவில் எந்த வகையான வால்வை அறிமுகப்படுத்தியது?
Option A.
பெருநாடி valve.
Option B.
Pulmonary valve.
Option C.
Triad mark குறி mitral valve.
Option D.
Tricuspid valve.
The correct answer is.
Triad mark குறி மிட்ரல் வால்வு.
Question.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழில் நாசாவால் தொடங்கப்பட்ட வாயேஜர் ஒன்று மற்றும் இரண்டு திட்டங்களின் முக்கியத்துவம் என்ன?
Option A.
கருந்துளைகளை ஆராய்தல்.
Option B.
தொலைதூர விண்மீன் திரள்களை ஆராய்தல்.
Option C.
நூற்று எழுபத்தாறு வருடங்களில் ஒருமுறை நிகழும் கிரக சீரமைப்பு.
Option D.
வேற்றுகிரக வாழ்க்கையை தேடுதல்.
The correct answer is.
நூற்று எழுபத்தாறு வருடங்களில் ஒருமுறை நிகழும் கிரக சீரமைப்பு.
Question.
L மற்றும் டி தொழில்நுட்ப சேவைகள் எந்தத் துறையில் சீமா டாட் ஏஐ உடன் இணைந்து தயாரிப்பு கண்டுபிடிப்பை மேற்கொள்கிறது?
Option A.
விமானவியல்.
Option B.
விவசாயம்.
Option C.
சுகாதாரம்.
Option D.
சில்லறை வணிகம்.
The correct answer is.
சுகாதாரம்.
Question.
சமீபத்திய கணக்கெடுப்பின்படி எந்த மாநிலம் பல்லுயிர் பெருக்கத்தில் முன்னணியில் உள்ளது?
Option A.
Madhya Pradesh.
Option B.
Karnataka.
Option C.
Gujarat.
Option D.
Maharashtra.
The correct answer is.
Gujarat.
Question.
பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்ட இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பின் பெயர் என்ன?
Option A.
Indic chip.
Option B.
Bharat chip.
Option C.
சூழலில் குறிப்பிடப்படவில்லை.
Option D.
Swadeshi chip.
The correct answer is.
சூழலில் குறிப்பிடப்படவில்லை.
Question.
துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு குடியுரிமை தகுதியை நீட்டிப்பதன் மூலம் இந்தியா எடுத்த வரலாற்று நடவடிக்கை என்ன?
Option A.
அனைத்து நாடுகளிலிருந்தும் அகதிகளை அனுமதித்தல்.
Option B.
சட்டவிரோதமாக குடியேறிய அனைவருக்கும் குடியுரிமை வழங்குதல்.
Option C.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை வந்தவர்களுக்கு தகுதியை நீட்டித்தல்.
Option D.
குடியுரிமை தேவைகளை ரத்து செய்தல்.
The correct answer is.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை வந்தவர்களுக்கு தகுதியை நீட்டித்தல்.
Question.
மத்திய பிரதேசம் எதன் மூலம் நிர்வாகத்தில் புரட்சியை ஏற்படுத்துகிறது?
Option A.
மின் ஆளுமை.
Option B.
பூஜ்ஜிய அடிப்படையிலான budget.
Option C.
Digital India முயற்சி.
Option D.
Smart city திட்டங்கள்.
The correct answer is.
பூஜ்ஜிய அடிப்படையிலான பட்ஜெட்.
Question.
இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் உத்தரபிரதேசத்தால் நிர்ணயிக்கப்பட்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு என்ன?
Option A.
இருபத்தைந்து gigawatts.
Option B.
முப்பது gigawatts.
Option C.
முப்பத்திரண்டு gigawatts.
Option D.
முப்பத்தைந்து gigawatts.
The correct answer is.
முப்பத்திரண்டு gigawatts.
Question.
India மற்றும் அமெரிக்கா எந்த வகையான ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன?
Option A.
பாதுகாப்பு ஒப்பந்தம்.
Option B.
இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம்.
Option C.
கலாச்சார பரிமாற்ற ஒப்பந்தம்.
Option D.
விண்வெளி ஆய்வு ஒப்பந்தம்.
The correct answer is.
இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம்.
Question.
Sagar Kavach minus இரண்டு பயிற்சியின் நோக்கம் என்ன?
Option A.
சைபர் பாதுகாப்பு பயிற்சி.
Option B.
கடலோர பாதுகாப்பு சோதனை.
Option C.
கடற்படை போர் பயிற்சி.
Option D.
பேரிடர் மேலாண்மை பயிற்சி.
The correct answer is.
கடலோர பாதுகாப்பு சோதனை.
Question.
Semiconductor ஆலைக்காக இன்டெல் சிஇஓவின் வருகைக்கான முன்மொழியப்பட்ட இடம் எந்த மாநிலம்?
Option A.
Telangana.
Option B.
Karnataka.
Option C.
Tamil Nadu.
Option D.
Odisha.
The correct answer is.
Odisha.
Question.
மருந்துத் துறையில் எதை விரைவுபடுத்த மையம் முன்மொழிகிறது?
Option A.
மருந்து உற்பத்தி.
Option B.
மருந்து விலை நிர்ணயம்.
Option C.
மருந்து சோதனை ஒப்புதல்கள்.
Option D.
மருந்து விநியோகம்.
The correct answer is.
மருந்து சோதனை ஒப்புதல்கள்.
Question.
முக்கிய கனிம மறுசுழற்சியை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதித்த திட்டம் என்ன?
Option A.
ஐநூறு கோடி ரூபாய்.
Option B.
ஆயிரம் கோடி ரூபாய்.
Option C.
ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்.
Option D.
இரண்டாயிரம் கோடி ரூபாய்.
The correct answer is.
ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்.
Question.
இந்தியாவில் எந்தத் துறை வேகமாக விரிவடைந்து வருகிறது?
Option A.
உற்பத்தி.
Option B.
விவசாயம்.
Option C.
சேவைகள்.
Option D.
கட்டுமானம்.
The correct answer is.
சேவைகள்.
Question.
Quantum computing மையத்தை நிறுவ எந்த மாநிலம் மற்றும் ஐபிஎம் கூட்டு சேர்ந்துள்ளன?
Option A.
Telangana.
Option B.
Karnataka.
Option C.
Andhra Pradesh.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Andhra Pradesh.
Question.
அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களின் கீழ் பின்வரும் எந்த வரி அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்புள்ளது?
Option A.
ஒற்றை விகித வரி அமைப்பு.
Option B.
மூன்று விகித வரி அமைப்பு.
Option C.
இரண்டு விகித வரி அமைப்பு.
Option D.
நான்கு விகித வரி அமைப்பு.
The correct answer is.
இரண்டு விகித வரி அமைப்பு.
Question.
இந்தியாவின் புதிய விண்வெளி தர மைக்ரோபிராசஸரின் பெயர் என்ன?
Option A.
Vikram minus இருபத்திரண்டு.
Option B.
Vikram minus முப்பத்திரண்டு.
Option C.
Vikram minus நாற்பத்திரண்டு.
Option D.
Vikram minus ஐம்பத்திரண்டு.
The correct answer is.
Vikram minus முப்பத்திரண்டு.